மாட்டீங்க. நீங்க சொன்னாக்க வார்த்தை விட மாட்டீங்க. பிதாவே, பிதாவே, உங்க பிள்ளை நான் உம்மை கேட்கிறேன்.
ஏசப்பா,
ஓ இயேசப்பா, உங்க பிள்ளை நான் உம்மை கேட்கிறேன். பிதாவே, பிதாவே, உங்க பிள்ளை நான் உம்மை கேட்கிறேன்.
சொல்லுங்க. ஓகே, இப்போ ஏசப்பா கிட்ட நம்ம பாவத்தை சொல்லியாச்சு, நம்ம சூழ்நிலையை சொல்லியாச்சு. இப்போ அந்த ஏசப்பாவை நம்ம வரவேற்கிறது, நல்லா கண்ணை மூடி கையை தட்டி ஏசப்பா உமக்கு நன்றின்னு சொல்லுங்க பாப்போம். நல்ல கண்ணை மூடி ஏசப்பா உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி சொல்லி நல்லா கையை தட்டி நாங்க உங்களை வரவேற்கிறோம்னு சொல்லு. Welcome the Holy Spirit.
ஏசப்பா உங்களை நாங்க வரவேற்கிறோம் சொல்லு. வரவேற்கிறோம், உங்களை நாங்க வரவேற்கிறோம், உங்களை நாங்க வரவேற்கிறோம். இந்த நேரத்துல உங்களை நாங்க ஆண்டவரை welcome பண்றோம். எங்க மேல உங்க வல்லமை இறங்கட்டும் சொல்லு. எங்க மேல உங்க கிருபை இறங்கட்டும். எங்க மேல உங்க அபிஷேகம் இறங்கட்டும். எங்க மேல உம்முடைய ஆண்டவரே வல்லமை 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 இறங்கட்டும் சொல்லி கேளு. ஏசப்பா என்னை நிரப்புங்கன்னு சொல்லுமா. ஏசப்பா என்னை நிரப்புங்க, எனக்குள்ள நீங்க வாங்க ஏசப்பா. நல்ல கையை தட்டி சொல்லு. ஏசப்பா எனக்குள்ள வாங்க, எனக்குள்ள வாங்க. நல்ல நல்ல கையை தட்டி. இந்த பிள்ளைகளை எல்லாம் விடுதலை பண்றோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற கட்டுகளும் உடைக்கப்படட்டும். என் கையை தட்டி நன்றியை மாத்திரம் சொல்லு. இந்த இடத்தை விட்டு நீ போறப்ப ஏசப்பா உன்னை விடுதலை பண்ணியிருக்கிறதை உணர முடியும். நல்ல கையை கண்ணை மூடி, நல்ல கண்ணை மூடி, நல்ல கண்ணை மூடி. ஏசப்பா உமக்கு நன்றி, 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 ஏசப்பா உமக்கு நன்றி. ஆண்டவரே, இந்த சிறு பிள்ளைகள் மீது உம்முடைய ஆண்டவரே வல்லமையை வைப்பீராக, உம்முடைய வல்லமையை வைப்பீராக. இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில அபிஷேகத்தை ஆண்டவரே நாங்கள் கட்டவிழ்க்கிறோம். நான் கேட்டாக்கா இல்ல சொல்ல மாட்டீங்க, நீங்க சொன்னாக்கா வார்த்தை மீற மாட்டீங்க.
நீங்க
நான் கேட்டாக்கா இல்ல சொல்ல மாட்டீங்க, சொன்னாக்கா வார்த்தை மீற மாட்டீங்க.
நான் நீங்கள்
பிதாவே,
பிதாவே,
பிதாவே, உங்க
உங்க பிள்ளை நான் உங்க கேட்கிறேன்.
தொடர்ந்து இந்த ஆலயத்துக்கு வாங்க. அந்த ஏசப்பாவை பிடிச்சிக்கங்க. அந்த ஏசப்பா உங்க வாழ்க்கையில ஒரு மகிமையான காரியத்தை.